வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தோழர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கிற அனைத்து ஆசிரியர் மற்றும் நூற்குறிப்புகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதல்ல தமிழ் மொழி வாழ்த்துல இருப்பது தமிழ் ஓவியம் அப்படின்ற ஒரு கவிதை. இது வந்து ஈரோடு தமிழன்பன் அவர் எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து வணக்கம் வள்ளுவ அப்படின்ற ஒரு நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர். அடுத்து கவிதை பேழையில நமக்கு தமிழ் வீடு தூதுன்னு சொல்லிட்டு ஒரு கவிதை இருக்கு. தூது என்பது சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இது வந்து வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்றும் அழைக்கப்படுது. தூது வந்து கலிவெண்பாவால் ஆனது. நமக்கு பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டு இருக்கிற தமிழ் விடு தூது வந்து 268 கன்னிகளை கொண்டது. கன்னி என்பது இரண்டு இரண்டு அடிகளாக பாடப்படுவது. அடுத்து பட்டமரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பகுதி இருக்குது. இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தா தமிழ் ஒளி, அவர் தான் இந்த கவிதையை எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து பாரதிதாசனோட மாணவர். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், குருவிப்பட்டி, மே தினமே வருக, மாதவி காவியம், கண்ணப்பன் கிளிகள் ஆகிய நூல்களை தமிழொலி படைத்துள்ளார். 9ஆம் வகுப்புல அடுத்து நமக்கு இருப்பது பெரிய புராணம். உங்களுக்கு தெரியும், பெரிய புராணத்தை சேக்கிழார் எழுதியிருக்கிறாரு. சைவ திருமுறைகள் என்று அழைக்கப்படுகிற 12 திருமுறைகளில் இது 12வது திருமுறையாக இருக்கிறது. சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதுறதுக்கு முன்னாலேயே திருத்தொண்ட தொகை அப்படின்ற ஒரு நூலை சுந்தரரும், திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்ற நூலை நம்பியாண்டார் நம்பியும் எழுதியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு நூல்களும் எதை பற்றியதுன்னு பார்த்தோம்னா இறைவனுக்கு தொண்டு செய்கிற அடியார்களை பற்றியது. இந்த ரெண்டு நூல்களை அடிப்படையாக கொண்டுதான் சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார் அப்படின்னு சொல்லுவாங்க. சேக்கிழார் பெரிய புராணத்துக்கு வைத்த பேர் என்னன்னு பார்த்தோம்னா திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு தான் பேர் வச்சாரு. இதனுடைய பெருமை காரணமா இது வந்து பெரிய புராணம் என்று மருவியது. சேக்கிழார் வந்து இரண்டாம் குலோத்துங்க மன்னரின் அவை முதலமைச்சரா இருந்தவர். சேக்கிழார மீனாட்சி சுந்தரம் வந்து பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி இருக்கிறாரு. அடுத்து ஒரு புறநானூற்று பாடல் வந்து நமக்கு பாடப்பகுதியில தரப்பட்டிருக்குது. இதை யார் எழுதியிருக்கிறாருன்னா குடபுலவியனார் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், புறநானூறு வந்து 8 தொகை நூல்களும் ஒன்று. அடுத்து தண்ணீர்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை பகுதி இருக்குது. இந்த சிறுகதையை யார் எழுதியிருக்கிறாருன்னா கந்தர்வன் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. கந்தர்வனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நாகலிங்கம் என்பது. கந்தர்வனோட சிறுகதை தொகுப்புகள் பார்த்தீங்கன்னா சாசனம், ஒவ்வொரு கால்வாய், கொம்பன் ஆகிய சிறுகதை தொகுப்புகளை கந்தர்வன் எழுதியிருக்கிறாரு. அடுத்து நமக்கு மணிமேகலையிலிருந்து ஒரு பகுதி தரப்பட்டிருக்குது. மணிமேகலையை நமக்கு தெரியும், சீத்தலை சாத்தனார் எழுதியிருக்கிறாரு. இவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு அழைக்கப்படுபவர். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஏன் இதை இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு அழைக்கிறோம்னா, மணிமேகலை வந்து சிலப்பதிகாரத்தோட கதையின் தொடர்ச்சி தான். மணிமேகலை யாருன்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரத்துல வர மாதவியோட பொண்ணு தான். அதனால சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சி தான் மணிமேகலை என்று கருதப்படுகிறது. சீத்தலை சாத்தனார தண்டமிழ் ஆசான் அப்படின்னும், சாத்தன் அப்படின்னும், நன்னூர் புலவர் அப்படின்னும் இளங்கோவடிகள் பாராட்டுறாரு.
அடுத்து நமக்கு தரப்பட்டது திருக்குறள். திருக்குறளை திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாரு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். திருக்குறளோட சிறப்பு பெயர்கள் உங்களுக்கு தெரியும். முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை, உலக பணுவல் அப்படின்லாம் அழைக்கப்படுது. உலக பொதுமறை என்றும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுவது திருக்குறள். திருவள்ளுவருக்கு இருக்கிற சிறப்பு பெயர்கள் பார்த்தோம்னா நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி அப்படின்லாம் திருவள்ளுவர் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுறாரு. திருக்குறளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல 10 பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. அது யாராருன்னு பார்த்தோம்னா தருமர், மணக்குடவர், ராமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர் ஆகிய 10 பேர் உரை எழுதியிருந்தாலும் பரிமேலழகரோட உரை தான் சிறப்பானது என்று கருதப்படுது. அடுத்து ஓ என் சமகால தோழனே அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்துவோட ஒரு கவிதை இடம்பெற்றிருக்குது. வைரமுத்து வந்து 2003ல கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படின்ற ஒரு நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு திரைப்பட பாடலாசிரியராக இருக்கிறதால 7 முறை திரைப்பட பாடல்களுக்காக தேசிய விருது வாங்கியிருக்கிறாரு. 6 முறை மாநில அரசின் விருதுகளும் வாங்கியிருக்கிறாரு. அடுத்து உயிர் வகைன்ற ஒரு தொல்காப்பிய பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தொல்காப்பியம் வந்து எழுத்து, சொல், பொருள் ஆகிய 3 அதிகாரங்களை கொண்டது. 27 இயல்களை கொண்டது. இது தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் நூல் என்று அறியப்படுகிறது. 9ஆம் வகுப்புல அடுத்து நமக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு வந்து குடும்ப விளக்கு. இதை வந்து பாரதிதாசன் எழுதியிருக்கிறாரு. பாரதிதாசன் வந்து பிசிராந்தையார் அப்படின்ற ஒரு நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம் ஆகிய நூல்களை இவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து நமக்கு சிறுபஞ்ச மூலம் அப்படின்ற தலைப்புல பாடப்பகுதி கொடுக்கப்பட்டிருக்குது. இதை வந்து காரியாசான் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. நமக்கு தெரியும் சிறுபஞ்ச மூலம்ன்றது 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பஞ்ச் என்றால் 5 என்று பொருள். 5 வேர்கள் வந்து உடலின் நோயை போக்கக்கூடிய வல்லமை பெற்றவை. அதே போல சிறுபஞ்ச மூலத்தில் சொல்லப்பட்டிருக்கிற 5 கருத்துக்கள் வாழ்க்கைக்கு நோயை போக்கி நன்மையை தரக்கூடியவை என்று நம்பப்படுகிறது. அதனாலதான் இதுக்கு சிறுபஞ்ச மூலம் அப்படின்ற பேரு வந்திருக்குது. இந்த 5 வேர்கள் என்னன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியவை 5 வேர்களாகும். இந்த காரியாசான் யாருன்னு பார்த்தோம்னா மதுரை தமிழாசிரியராக கருதப்படுகிற மாக்காயனாரின் மாணவர். அடுத்து வீட்டிற்கோர் புத்தக சாலை அப்படின்ற ஒரு கட்டுரை அண்ணாதுரை எழுதினது, பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதினது. இவரோட சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா தென்னகத்து பெர்னாட்ஷா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா சிவாஜி கண்ட இந்து ராம்ராஜ்யம், இன்ப ஒளி ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறாரு. இவர் பணியாற்றிய இதழ்கள் பார்த்தீங்கன்னா ஹோம்லேண்ட், நம்நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி ஆகிய இதழ்களுக்கு ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார். அது மட்டும் இல்லாத பெரியாரோட குடியரசு, விடுதலை ஆகிய இதழ்களுக்கு துணை ஆசிரியராகவும் பணியாற்றி இருக்கிறாரு. இது வந்து ஒரு நூலகம் சம்பந்தமான ஒரு கட்டுரைன்றதால நமக்கு ஒரு 4 ஜெனரல் நாலேஜ் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவின் முதல் நூலகம் வந்து திருவனந்தபுரத்துல இருக்கிற ஒரு நூலகம். அடுத்து இந்தியாவின் பெரிய நூலகம் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கிற மத்திய அரசின் நூலகம். அடுத்து ஆசியாவின் பழைய நூலகம் பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல இருக்கிற சரஸ்வதி மகால் நூலகம். அடுத்து உலகின் மிகப்பெரிய நூலகம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அப்படின்ற நூலகம் தான் உலகத்திலே மிகப்பெரிய நூலகம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ராவண காவியம் தலைப்பே அட்டகாசமா இருக்கிற ஒரு தலைப்பு. இதை வந்து யார் எழுதியிருக்கிறாருன்னா, புலவர் குழந்தை அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. ராமகாவியம் பாடப்பட்ட இந்த நாட்டில் ராவணனுக்கு காவியம் எழுதிய மண்ணும் இந்த மண்ணு தான். இந்த ராவண காவியம் வந்து தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், வழிபுரி காண்டம், போர்க்காண்டம் ஆகிய 5 காண்டங்களை கொண்டது. 3100 பாடல்களையும் கொண்டது. தந்தை பெரியாரோட வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாள்ல இவர் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதி தந்திருக்கிறாரு. இவர் எழுதிய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா, யாப்பதிகாரம், தொடையதிகாரம் ஆகிய நூல்களையும் புலவர் குழந்தை எழுதியிருக்கிறாரு. அடுத்து நமக்கு தரப்பட்ட பகுதி பார்த்தீங்கன்னா, நாச்சியார் திருமொழி. இதை வந்து ஆண்டாள் நாச்சியார், ஆண்டாள் என்று அழைக்கப்படுகிற ஆண்டாள் நாச்சியார் அவங்க எழுதியிருக்கிறாங்க. இவங்களோட சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா, சூடி கொடுத்த சுடர்கொடி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க வந்து பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகளா கருதப்படுறாங்க. இவங்க எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. இதுல நாச்சியார் திருமொழி தான் நமக்கு இங்க பாடலா தரப்பட்டிருக்குது. அடுத்து நமக்கு செய்தி அப்படின்ற தலைப்புல ஒரு சிறுகதை தரப்பட்டிருக்குது. இந்த சிறுகதையை யார் எழுதியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தி. ஜானகிராமன் அவர் எழுதியிருக்கிறார். இவர் வந்து 1979ல சக்தி வைத்தியம் அப்படின்ற ஒரு சிறுகதைக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கி இருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த பயண அனுபவங்களை கட்டுரைகளை எழுதுறதுல வல்லவர். இவர் வந்து ஜப்பான் பயணத்தோட அதனுடைய அனுபவங்களை உதயசூரியன் அப்படின்ற தலைப்புல எழுதியிருக்கிறாரு. அதே போல ரோம் மற்றும் செக்கோஸ்லோவாகியா ஆகிய நாடுகளுக்கு சென்ற அனுபவத்தை கருங்கடலும் கலைக்கடலும் அப்படின்ற தலைப்புல எழுதியிருக்கிறாரு. அடுத்து காவிரியை கடந்த அனுபவத்தை பார்த்தீங்கன்னா, நடந்தாய் வாழி காவிரி அப்படின்ற தலைப்புல எழுதியிருக்கிறாரு. அது போக அடுத்த வீடு 50 மைல் அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருக்கிறாரு. நம்ம கல்யாண வீடுகள்லாம் நாதஸ்வரம்னு சொல்லிட்டு ஒரு கருவி பார்த்திருப்போம். அது ஆக்சுவலா நாதஸ்வரம் இல்லையா, நாகசுரமா. இது வந்து 13ஆம் நூற்றாண்டுல இருந்து தான் தமிழ்நாட்டுல பழக்கப்பட்டிருக்குது. இதை வந்து எப்படி செய்யறாங்கன்னா, ஆச்சா கட்டை அப்படின்ற ஒரு கட்டையால செய்யறாங்க. அடுத்து நமக்கு தரப்பட்டிருக்கிற பகுதி வந்து ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியை திருத்தக்க தேவர் எழுதியிருக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா விருத்தப்பாவாலான முதல் காப்பியமா கருதப்படுது. இது வந்து 13 இலமங்களை கொண்டது. இது வந்து மணநூல் என்றும் அழைக்கப்படுது. இது ரொம்ப முக்கியம். மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் வந்து சீவக சிந்தாமணி. திருத்தக்க தேவர் எழுதிய மற்ற நூல் பார்த்தீங்கன்னா, சீவக சிந்தாமணி எழுதுறதுக்கு முன்னாலே திருத்தக்க தேவர் வந்து ஒரு பயிற்சிக்காக நரிவிருத்தம் அப்படின்ற ஒரு நூலை எழுதியதா சொல்லப்படுது. அடுத்து நமக்கு முத்தொள்ளாயிரம் அப்படின்ற ஒரு பகுதி தரப்பட்டிருக்குது. இதனுடைய ஆசிரியர் பெயர் தெரியல. அடுத்து மதுரை காஞ்சி அப்படின்ற ஒரு பகுதி தரப்பட்டிருக்குது. இதை வந்து யார் எழுதியிருக்கிறாருன்னா, மாங்குடி மருதனார் எழுதியிருக்கிறாரு. மதுரை காஞ்சி என்பது உங்களுக்கு தெரியும், 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. காஞ்சி என்றால் நிலையாமை அப்படின்ற பொருள். இதை வந்து பெருகுவல மதுரை காஞ்சி அப்படின்னும் அழைக்கலாம். இது ரொம்ப முக்கியம். பெருகுவல மதுரை காஞ்சி அப்படின்னும் அழைக்கப்படுது. இதனுடைய பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன்.
அடுத்து ஒளியின் அழைப்பு அப்படின்ற ஒரு பகுதி தரப்பட்டிருக்குது. இதை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நா. பிச்சமூர்த்தி அவர் எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து புதுக்கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படுறாரு. அடுத்து தாவோ தே சிங் அப்படின்ற ஒரு கவிதை தரப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீன கவிதை. இதை வந்து லா ஓட்ஸ் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. லா ஓட்ஸ் யாருன்னு பார்த்தோம்னா, தாவோயிசம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை முன்னிறுத்தியவர். அந்த கோட்பாடு தாவோயிசம்னா என்னன்னு பார்த்தோம்னா மகிழ்ச்சியாய் இருத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து யசோதர காவியம் சொல்லிட்டு ஒரு பகுதி தரப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஐஞ்சிருங்காப்பியங்களுள் ஒன்று யசோதர காவியம். யசோதரன் யாருன்னு பார்த்தோம்னா அவந்தி நாட்டு மன்னன். அவனை போற்றும் விதமாக இந்த காவியம் இடம்பெற்றிருக்குது. இது வந்து 5 சருக்கங்களை கொண்டது, 320 பாடல்களை கொண்டது. இதனுடைய ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. அடுத்து அக்கறைன்ற ஒரு தலைப்புல கல்யாண்ஜி எழுதின ஒரு பகுதி தரப்பட்டிருக்குது. இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம். நம்ம வண்ணதாசன் சொல்லிட்டு அழைக்கிறோம் இல்லைங்களா, அது யாருன்னா அவர் தான் இந்த கல்யாண்ஜி. இவருடைய கவிதை நூல்கள் பார்த்தீங்கன்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. அடுத்து இவருடைய கட்டுரை பார்த்தீங்கன்னா அகமும் புறமும். அடுத்து இவருடைய கடிதங்கள் பார்த்தீங்கன்னா சில இறகுகள் சில பறவைகள். அடுத்து இவரோட சிறுகதை தொகுப்புகள் பார்த்தீங்கன்னா கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியே சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது ஆகிய சிறுகதை தொகுப்புகளை வந்து இவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து ஒரு சிறு இசை அப்படின்ற ஒரு சிறுகதை தொகுப்புக்காக 2014 சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்கிறாரு. அடுத்து நமக்கு குறுந்தொகை பாடல் தரப்பட்டிருக்குது. இது யாரு பாடியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா பாலை பாடிய பெருங்கடுங்கோ அவர் பாடியிருக்காரு. குறுந்தொகை நமக்கு தெரியும், 8 தொகை நூல்களுள் ஒன்று. இதுல அகப்பொருள் பாடுற 8 தொகை நூல் வந்து குறுந்தொகை. இது வந்து 401 பாடல்களை கொண்டது. 4 அடி சிற்றெல்லையும் 8 அடி பேரெல்லையும் கொண்டது. 1915 சௌரி பெருமாள் அரங்கனார் அப்படின்றவர் வந்து இந்த குறுந்தொகையை பதிப்பிச்சிருக்கிறாரு. இந்த பாலை பாடிய பெருங்கடுங்கோ யாருன்னா கலித்தொகையில பாலைத்திணையை பாடியவர் தான் இந்த பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அதனாலே இவர் வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தாய்மைக்கு வறட்சி இல்லை அப்படின்ற ஒரு சிறுகதை நமக்கு தரப்பட்டிருக்குது. இதை யார் எழுதியிருக்கிறாங்கன்னா சு சமுத்திரம் அவர் எழுதியிருக்கிறாரு. இவருடைய சிறுகதை தொகுப்புகள் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, காகித உறவு ஆகிய சிறுகதை தொகுப்புகளை சு சமுத்திரம் எழுதியிருக்கிறாரு. அடுத்து இவருடைய வேரில் பழுத்த பலா அப்படின்ற ஒரு புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருதும் வழங்கி இருக்கிறாரு. அடுத்து குற்றம் பார்க்கில் அப்படின்ற ஒரு நூலுக்காக சிறுகதை தொகுப்புக்காக தமிழக அரசோட விருதும் வாங்கியிருக்கிறாரு. இவ்வளவுதாங்க 9ஆம் வகுப்பு தமிழ்ல இருக்கிற நூல் குறிப்பு மற்றும் ஆசிரியர் குறிப்புகள். அடுத்து 10ஆம் வகுப்புக்கான நூல் குறிப்பு மற்றும் ஆசிரியர் குறிப்போட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் Arivumathi Academy-யை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். Take care, bye bye, good night.